கன்னியாகுமரி மாவட்டம் தாமரப்பதியில் வந்து வைகுண்டர் ஐயாவோட ஆய்வு மையத்தை திறந்து வைத்து பேசிய ஆளுநர் RN Ravi வந்து சில விஷயங்கள் சொல்றாரு. என்னன்னா வந்து அனைவரும் ஒன்று, அனைவரும் சமம் என்பதுதான் சனாதன தர்மத்தின் ஒரு அடிப்படை விஷயமே அதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலேயர் கட்டாய மதமாற்றம் என்ற கொடுமையை இந்தியாவிற்கு செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு பிரிட்டன் பார்லிமெண்ட் என்ன பண்ணிருக்கிறார்கள், இந்துக்களுக்கு எதிரான நடைமுறைகளையும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் தான் வந்து ஜாதிய பிரிவினைகளை ஏற்படுத்தி போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்மளுடைய தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் தொடர்ந்து வரலாற்று திரிபுகள் என்னென்ன ஏற்பட்டிருக்கின்றன, உண்மையிலேயே விடுதலை போராட்ட சமயத்திலும் சரி, அதற்கு முன்னாடி நடந்த முகலாயர்கள் ஆட்சியிலும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடந்தன, எவைகளெல்லாம் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றன, இழைக்கப்பட்ட கொடுமைகள் என்ன அப்படிங்கிறத உலகறிய செய்வதை தொடர்ந்து அவர் எல்லா இடங்களிலும் இதை பேசி வருகிறார்கள். அதே போல தமிழகத்தில் இருந்து விடுதலை போராட்டத்தினுடைய பங்கு என்ன, இதை பற்றி எல்லாம் கூட அவர் பேசி வருகிறார். தமிழ் மொழி பற்று எப்படி இருக்க வேண்டும், தமிழ் மொழி எவ்வளோ ஆழமானது, இதை எல்லா இடங்களிலும் பரப்ப வேண்டும், இது போன்ற பல கருத்துக்களை வந்து அவர் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அதை நம்ம பார்த்து வருகிறோம். இன்னைக்கு ரொம்ப குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்த்தா, பிரிட்டிஷர் இருந்த பொழுது இங்கு ஒரு கட்டாய மதமாற்றத்தை திணித்தார்கள் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து அவர் சொல்லியிருக்கார். இன்னைக்கு இல்லை, அந்த காலத்திலேயே கூட காந்தியே வந்து இதை சொன்னார். மதமாற்றம் என்பது தேசிய அபாயம் அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார். எனக்கு ஒரு ஆட்சியில் அதிகாரம் இருக்குமே ஆனால் நான் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர பாடுபடுவேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மதமாற்றம் வந்து அன்னைக்கு அந்த காலகட்டங்களில் நடைபெறவில்லை என்றால் அவர் இதை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் என்ன இருக்கு? ஒரு கட்டாயமாக ஒரு மதமாற்றம் வந்து அங்க வந்து திணிக்கப்பட்டாவிட்டால் இதை மாதிரி காந்தி பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இப்போ கூட சொல்லுவாங்க, நாங்கள் யாரும் கட்டாயமாக திணிக்கப்படுவதில்லை, அவர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மதத்தை நாங்கள் பரப்ப மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்வாங்க. ஆனா அந்த மதத்தை எப்படி இவர்கள் பரப்புகிறார்கள், எப்படி அந்த மதத்தை திணிக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு 1947 நாடு விடுதலை அடைஞ்ச உடனே அப்ப இருந்த அந்த கிறிஸ்துவ கான்வென்ட் பள்ளிகள்ல என்ன விஷயம் அவர்கள் அன்னைக்கு பிரார்த்தனை செய்தார்கள் அப்படின்னு சொன்னா, இருள் வந்து விட்டது, ஒளி போய்விட்டது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து இது மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பிரார்த்தனை செய்தவர்கள் தான் இந்த கிறிஸ்துவ. இதை வந்து பவானி சங்கர் நியோகி அவருடைய ரிப்போர்ட்லேயே அதை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மதமாற்றம் என்பது இந்த நாட்டில் கட்டாயமாக திணிக்கப்பட்டது என்பது அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒன்றுதான், அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனா அதற்கு மாறாக இங்க வந்து ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்பட்டது நம்ம நாட்டுல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ கல்வி அறிவே நம்ம இல்லாம நம்ம இந்த நாடு தெரிஞ்சதாகவும், இதுக்கு முன்னாடி யாருமே நமக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்கல, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டுல கல்வின்னு ஒண்ணு எல்லாருக்கும் கிடைச்சது. இல்லைன்னா இங்க யாருமே கல்வி அறிவே இல்லாம இங்க எல்லாரும் தெரு தெருவா திரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு கட்டமைப்பையும் இவர்கள் உருவாக்கினார்கள். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் வேட்டையன் ஒரு சினிமா படத்துல கூட அந்த கருத்து இங்க கொண்டு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த படத்துல வந்து முதல் சீனே அதை வைத்திருக்கிறார்கள். ஏதோ ஆங்கிலேயர்கள் வந்து சுரண்டினார்கள் என்றாலும் கூட இதையெல்லாம் செய்தது ஆங்கிலேயர்கள் தான் என்று. அப்ப ஆங்கிலேயர்கள் காலத்துக்கு முன்னாடியே நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எப்படி இருந்திருக்க முடியும்? சரி, இவங்க வரத்துக்கும் முன்னாடியே வந்து திருவள்ளுவர், கம்பர்னு இத்தனை புலவர்களும் இத்தனை பேர்களும் இருந்திருக்கிறார்களே. இவங்க எல்லாருமே என்ன, இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை, ஒரு குழு ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது, இவங்கெல்லாம் என்ன ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்களா? வால்மீகி சமஸ்கிருதத்துலதான் ராமாயணத்தை எழுதினாரு. அதை படிக்காம அது தெரியாம கம்பர் எப்படி தமிழ்ல வந்து எழுதியிருக்க முடியும் ராமாயணத்தை? எல்லாமே அவர்களுக்கு தெரிஞ்சு அவ்வளவு தூரம் அவங்க படிச்சவர்களா தானே. திருவள்ளுவர் என்ன பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவரா, இல்லை இவங்க சொல்லக்கூடிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களா? கிடையாது. அப்ப எப்படி இவர்கள் இப்ப எல்லாரும் இங்க படித்திருந்தார்கள், இவங்க வந்துதான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனையோ பெண் புலவர்கள், ஔவையாரே எடுத்துப்போம், எதுவுமே படிக்காம ஔவையார், இல்லை பெண் கல்வி மறுக்கப்பட்டிருந்தால் ஔவையார் எப்படி இவ்வளோ தூரம் இவ்வளோ இன்னைக்கு இவ்வளோ புகழ் பெற்றவராக இருந்திருக்க முடியும்? ஏன் ரெண்டு ராஜாக்களுக்கிடையே உள்ள சண்டைகளை எல்லாமே தீர்த்து வச்சிருக்காங்களே அவங்க, எப்படி நடந்திருக்க முடியும் அதெல்லாம்? அப்ப இது வந்து ஒரு பொய்யாக ஒரு விஷயத்தையும் கூட கட்டமைத்து விட்டு சென்று விட்டார்கள். மதம் மாற்றியதோடு மட்டுமல்லாமல் உங்களை நம்ப வச்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நெரேட்டிவை இன்னைக்கு அவர்கள் விட்டு போன, அந்த ஆங்கிலேயர்கள் விட்டு போன எச்சங்கள் வந்து இன்னைக்கு வந்து அந்த வேலையை செய்து வருகிறார்கள். இன்னைக்கும் மதமாற்றம் அன்றைக்கு எப்படி இருந்ததோ அதே மதமாற்றம் அளவுக்கு இன்றும் நாட்டில் மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் அந்த மிச்சம் உள்ள எச்சங்கள். சரி, ஆங்கிலேயர்கள் இவ்வளோ பள்ளிகளை கட்டினார்கள், இவ்வளோ பள்ளிக்கூடங்களை செய்தார்கள் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடங்களை வைத்துக்கொண்டு இன்னைக்கே நம்ம பார்க்குறோமே, அந்த பள்ளிக்கூடங்களை வச்சுட்டு அந்த பள்ளிக்கூடங்களை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடங்களை எந்த அளவுக்கு இவங்க மதமாற்றத்தை செய்கிறார்கள் என்று நம்ம இன்னைக்கும் பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்ப அன்னைக்கு அதை செய்யாமையா இருந்திருக்க போறாங்க? யோசிச்சு பார்க்கணும்ல.
அப்ப சரி, இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் எப்படி அவங்க கட்டினாங்க? எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாமே இன்னைக்கு கிறிஸ்தவ பள்ளிகளாக தானே இருக்கின்றன. சரி, இது பெரிய பெரிய கான்வென்ட் எல்லாம் கட்டுவதற்கான இடங்கள் என்ன? இவங்க சொந்த சர்ச்சு மிஷன்ல வாங்கி கட்டப்பட்ட இடங்களா? கிடையாது. அன்னைக்கு வெள்ளைக்காரன் தான் ஆட்சியில இருந்தா அவங்க கொடுக்குற இடத்துல ஆக்கிரமிச்சு நீங்க கட்டினீங்க. இன்னைக்கும் அந்த நிலம் உங்களுக்கு, அந்த சர்ச்சுக்கு சொந்தம், டயோசஸ் சொந்தம், நீங்க அதெல்லாத்தையும் வச்சுட்டு இருக்கீங்க இன்னைக்கு. இது எதுவுமே இல்லை. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, திருவிதாங்கூர்ல ராஜா கொண்டு வந்த சட்டத்தின் போது என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்தா தெரியும். திருவிதாங்கூர் ராஜா வந்து எல்லாருக்கும் இலவச கல்வி அப்படிங்கிறதை அனௌன்ஸ் பண்ணின உடனே அங்க இருந்த பல கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து நாங்கள் வந்து அவர்களுடைய பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு சென்றார்கள். சேவை பண்ணல, நாங்கள் இலவசமா கல்வி தரோம், நாங்களும் இலவசமா கல்வி கொடுக்குறோம் அப்படி சொல்லல. தரம்பால் ரிப்போர்ட்டு எல்லாருமே என்ன சொல்கிறது, எத்தனை திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருந்தன, எத்தனை பேர் படித்தார்கள், என்னென்ன என்னென்ன மேஜர் இருந்தது அன்னைக்கு, அதெல்லாம் எங்க போச்சு? எதற்காக வந்து மன்ரோ வந்து இந்த ரிப்போர்ட் எல்லாம் எடுக்கிறாரு? இந்த நாட்டை நம்ம வந்து பிடிக்கணும், முழுமையாக இந்த நாட்டை பிடிக்க வேண்டும் என்றால் இவர்களுடைய கல்வியை நாம் வந்து கையில் எடுக்க வேண்டும். அப்படின்னா அவங்க அந்த கல்வி திட்டத்துல என்ன வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான இருக்கு அந்த ரிப்போர்ட்டை எடுன்னு சொல்லி தானே மன்ரோவை அனுப்புறாங்க. மன்ரோனுடைய ரிப்போர்ட் முழுக்க என்ன சொல்லுகிறது நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க சொன்ன ரிப்போர்ட் இன்னும் இருக்கு, நெட்ல கூட கிடைக்கிறது, பார்க்கலாம். அந்த ரிப்போர்ட்டை பாருங்களேன். அப்ப அந்த ரிப்போர்ட்ல முழுக்க நம்ம பார்க்கும் பொழுது இதை மொத்தமாக மாத்தணும், இந்த மொத்த கல்வி திட்டத்தையும் மாத்துவதற்கான ஒரு திட்டத்தை போட்டது மெக்காலே. அப்போ அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய மொழியை முழுவதுமாக மழுங்கடித்து இங்கே எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்துட்டு இருந்த பிரச்சனைகளை வைத்து அதுதான் இந்த நாடு முழுவதும் அந்த பிரச்சனைகள் தான் நடந்து கொண்டிருக்கின்ற சொல்லி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அதன் மூலமாக மதம் மாற்றினார்கள். இதை தான் இன்னைக்கு வந்து ஆளுநர் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கார். இது இப்படி இவர்கள் செய்ததுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இன்னைக்கு அவர் எந்த விழாவில் போய் கலந்து கொண்டாரோ அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தையும் கூட நம்மால் சொல்ல முடியும். தோல் சேலை கழகம், தோல் சேலை கழகம் நடந்த பொழுது தோல் சேலை கழகத்துல ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை பிரச்சனையாக்கி அதை வந்து பொய்யான கதைகள் புனைந்து கடைசி இவங்களே வந்து அது பொய் அப்படின்னு ஒத்துக்கிட்டதையும் நம்ம பார்க்க முடியும். அதுல அப்படி புனைஞ்சு எத்தனை மத மாற்றத்தை நீங்கள் செஞ்சீங்க?
இன்னைக்கு அந்த முழு அந்த தோல் சேலை கழகத்தை பற்றின விஷயங்கள் அனைத்தும் நம்ம ஸ்ரீ டிவியில் ராமச்சந்திரன் ஐயா அவர்களும் பேசியிருக்கிறார்கள். அதை நம்ம இன்டர்வியூ வடிவில் நம்ம போட்டிருக்கோம். நம்ம அந்த முழு புஸ்தகத்தையும் அவங்க ஏற்கனவே எழுதியிருந்தாங்க, அதையும் நம்ம அங்கே அதில் பார்க்குறோம். அப்போ அந்த ஒரு சமுதாயத்தை வேண்டுமென்றே மற்றவர்கள் ஒதுக்குகிறார்கள்ங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த சமுதாயம் முழுவதுமாக மதம் மாற்றம் செய்யக்கூடிய வேலையை செய்தார்கள். இன்னைக்கு ஐயா வைகுந்தர் அவர்களுடைய ஒரு சம்பந்தமான ஒரு விழாவில் தான் கலந்து கொண்டு இன்னைக்கு வந்து இதை பேசியிருக்கிறார். அப்போ இந்த எப்படி வரலாற்றுகளை திரித்து நம்மை மூளைச்சலவை செய்து இவர்கள் வந்து இதை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை வந்து தெரியப்படுத்தும் விதமாக இன்னைக்கு அந்த இடத்துல இந்த விஷயத்தை வந்து ஆளுநர் ரவி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இந்த மாதிரி வரலாற்று சமயங்களில் நடந்த விஷயங்கள் என்ன, எப்படி இன்னைக்கு அதை திருத்தி அமைக்கப்பட்டு இருக்கிறது, எப்படி இன்று நாம் எதை நாம் இன்னைக்கு நம்பி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தொடர்ந்து அவர் வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த முயற்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள்.